தொங்குறமா டேய் லைட் தம்பி போடுகால வாத்தா என்ன பண்ண அப்பப்ப டீ குடிச்சிட்டு எழுந்து வரா எழுந்து வரா. அட சின்ன பையன் ராஸ்கல் டீ குடிச்சிட்டு வரியா?
சரி ஆ
வாடா பட்னே கிட்ட கிட்ட வரியாங்க கூப்பிட்டா பட்டுட்டு வரியா? நீ பலாலு குடுத்துருவ ராஸ்கல்.
ஏய்
ஏய் இங்க தூங்க டீ விட்றா. பாவாடை பிரிவுல பாவாடை ஏறனா சாதா பாவாடை ஏத்துறேன். ஆ ஓய் மச்சான் லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓய் ஓய், யாருக்கு யாரு லவ் பண்ண போற?
எனக்கு தான். ஆ உங்க அம்மால லவ் பண்ண போறேன். யாருன்னா யாருன்னா லவ் பண்ணி மாறா உனக்கு ஏன்டா சொல்ற வேலையை மட்டும் செய்யு.
ஆ சொல்லு.
பாட்டு பாடும்போது கலர் லைட்லாம் போட்டு போக்கடிக்கணும் இருந்தா நூறு ரூபாய்.
நூறு ரூபாய் கொடுக்குறா?
ஆ மூணு சுவிட்சு மாத்தி மாத்தி போட்டு முப்பத்தாயிரம் ரூபாய் தான் தரணும்.
இன்னொரு நூறு ரூபாய் கொடு.
போடா.
லைட் போட்டு போகாதீங்கம்மா.
ஆமா ஆமா.
இன்னொரு நூறு ரூபாய் கொடு.
ஏய் அவள் தான் தருவோம் போடா.
இன்னொரு நூறு ரூபாய்.
ஏய் லைட்டு போடுற லைட்டு போடுறியா?
என்ன?
உங்க உன்னை நான் போடவா?
ஏய் இன்னொரு நூறு ரூபாய்.
போடுற. ஏய் போடா பட்டுன்னு அடிச்சிடுவோம். போடா போடா. லவ் மூட்ல இருக்கிறேன்.
இன்னொரு நூறு ரூபாய்.
பட்டுன்னு உக்காரு. உக்காட்டியா? வேகமா போறேன் பாரு. அட கே போட்டு உக்காரு. Ready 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 start. One two three. ஆதி ஆதி மாச காத்தாடிக்க பாடி பச்சை சேத்தானைக்க நானே நான் குகிறேன்.
இருந்தாலும் நாட்டி நகரவளத்தை முடித்து விட்டோம்.
ஆமாங்க.
உடல் அனைத்தும் சற்று சோர்வாக அயற்சியாக உள்ளது.
அப்படியா?
நேரம் ஓய்வெடுக்கும்
அங்க பாத்தீங்களா விருதுல மாளிகை தெரியுது ஐயா? அங்க சென்று சிறிது நேரம் ஓய்வு எடுத்து பிறகு நாடு பார்க்கலாம்.
அப்படியா?
ஓடு.
போடு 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 போடு.
என்ன போறாரு? ஏய் அலுமுல,
அல்லுமுல்லா தில்லுமுல்லா.
ஏ பண்ண அலுமுல, நான் கண்டு முடிச்சு வந்து பத்துக்கிற உடம்பு பேசுறாங்கன்னு கம்முன்னு. ஐயா பெரிய பையன் எழுந்துக்குவான் கம்முன்னு.
டேய் டேய், யார் அவன்? ஏந்திரி. நான் யாரு? ஒரு நாட்டு இளவரசர். யார்? ஒரு சாதாரண காவல்கார பயணி. என் மேல காலத்துக்கு போற நீதான்.
ஏங்க யார் காலத்துக்கு போட்டு? நான் சிவனானு படுத்துக்கிறேன், நான் போய் காலத்துக்கு போடுறேன்.
ஏன்னா என் மேல காலத்துக்கு போட்ட மாதிரி இருந்துச்சு.
ஆடா மனப்பிராத்தியா இருக்க படுக்க போராட்டம்.
ஏந்தியா இருக்குமா? ஏய் தூங்க விடுறாரு.
ஏஜமா ஏனுவா எழுந்திருக்க.
கொஞ்ச நேரம் தூங்க வரியா நீ?
என்ன பெருந்தன்மையா நடிச்சது தெரியுமா உன்ன? இவ்வளவு அல்ப சாவகாசம் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
அல்ப சவகாசம்
இதான் போய் வெளிநாட்டுல ஃபர்ஸ்ட் வந்தியா?
என்னடா சொல்ற?
படுக்கும்போது மேலே ஏறி படுக்கிற.
டேய், உனக்கு திருப்தியா இருக்கு பண்ற யார் அவன்?
ஏய், ஆம்பளைக்கு ஆம்பளை என்ன வேலை இது? பிரம்மியம் அதிரி போசிடி அம்மா.
டேய், யார் அவன்?
அட என்னங்க
ஏந்திரடா. இவ்வளவு நேரம் எனக்கு அறிவுரை சொல்லிட்டு நீ என்ன வேலை செஞ்ச?
ஆ கொளுத்து வேலை செஞ்சாங்க.
என் மேல ஏறி என்ன படுத்த?
ஏங்க நான் கம்முனு படுத்துக்கிறேன், நான் ஏங்க படுக்கிறேன்?
ஏண்டா நீயும் படுக்கல நானும் படுக்கல, அப்ப யாரா இருக்கும்?
அப்ப ஐயோ பேயி, ஐயோ பேயி, ஐயோ பேயி, ஐயோ பேயி, ஐயோ பேயி, பேயி.
அண்ணா வரலண்ணா, அண்ணா வரலண்ணா, அண்ணா வரலண்ணா, அண்ணா வரலண்ணா.
என்னது வரணும்?
நீங்க தானே பேச சொல்றீங்க, வந்தா தானே பேசுறதுக்கு.
ஆமா, இவருக்கு வராதான் ரொம்ப முக்கியம் இப்போ.
நீங்க தானே பேசணும்.
ஏய் அதிலப்பா பேயோ பிசாசோ. எப்பா உலகத்துல பேய் பிசாசு இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு நான் பாத்தியப்பா தப்பிச்சு வந்தது தமரா முனிமா போச்சு. இளவரசர் எந்த பக்கமா போனாரோ?
பார்க்காதே பார்க்காதே ஐயோ பார்க்காதே, வாடி வாடி கட்டிக்கிட்டே வசமா வந்து மாட்டிக்கிட்டே.
ஐயோ, கெட்டத்துல ஒரு நல்லது சொல்லுவாங்களா, அது இதானா? பேய பார்த்து மிரண்டு வந்த அழகான பெண்ணில நின்று கொண்டிருக்கிறார். ஆஹா, இவள் பின்னழகை எப்படி இருக்கிறது என்றால் முன்னழகை பார்த்தால் எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். ஆய் பெண்ணு,
ஆய் பண்ண இல்லைண்ணா கக்கூஸ் பண்ணினா என்னண்ணா ஆய் பண்ணா கூப்பிடுவாங்க, இங்கிலீஷ்ல கூப்பிடுங்க.
என்னப்பா என்ன வேற எப்படியா? இங்கிலீஷ்லயா? வாணா, நான் ஆங்கிலத்துல கூப்பிடுறேன்.
அண்ணா ஆங்கிலம் வேணாண்ணா, இங்கிலீஷ்ல கூப்பிடுங்கண்ணா.
ஆங்கிலம் இங்கிலீஷ் ரெண்டும் ஒண்ணுதான்பா.
அது எப்படின்னா ஆங்கிலம் வந்து தமிழ் எழுத்துல இருக்கும், இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் எழுத்துல இருக்கும்.
ஆ அப்படியா? ஆ இங்கிலீஷ்லயே.
அதனால இங்கிலீஷ்ல கூப்பிடுங்க. ஆமா, மாடம் இல்லைண்ணா தாவாரண்ணா.
ஆலோ மரம். என்னதான் உன் பிரச்சனை?
என்னண்ணா உங்க பிரச்சனை?
என்னவா?
மேடம்னா கூப்பிடுவாங்க, மேடம் Ma'am.
ஆ மேடமா? Hi ma'am.
Hi, I'm fine, thank you.
Hi, how are you? I am fine, thank you.
Ah, my name is Namita.
Hi, what is your name? அதான் கதவு பழக்காட்ட கும்முனுக்குற
பெங்களூர் சேர்ந்த சிவா அண்ணன் அவர்கள் இங்கே எங்களுடைய ரோஜா நாடகமன்றத்தின் காமெடி புள்ள அண்ணன் சாரப்பாம்பா அந்த லைட் பண்றாரு அவர் பேருனா இந்த குண்டா தாளம் போட்டுக்கிறா பேர் ஜவர்.
சோரப்பம்பே. ஏ லைட் போறோம்னா கடா குமார். தாளம் போட்டு டீ குடிக்கிறான் அவன் தான் மாத்து ரவி.
ஆஹா, நேரம் தீ கொடுத்தாரு வந்து ஒல்லியா ஒருத்தர். அவரு உள்ள கருப்பா கட்டேங்கிறாரு.
அவன் அவன் தான் போன மணி பண்ணி பண்டார தூங்கிட்டான் அவன். பெண்ணே, உன் பின்னழகை பார்த்த உடனே இதே இடத்தில் எனக்கு கைதை பிறந்து விட்டது.
அண்ணா கடா கைதே பொட்டை கைதேண்ணா?
என்ன பாண்டிய
நீங்க தானே கைது பிறந்துச்சுன்னு சார்.
கைதி இல்லப்பா, கவிதை கவிதை.
கவிதையா?
இந்த பெண்ணை வர்ணித்து இதே இடத்தில் நான் கவிதை சொல்ல போகிறேன்.
அண்ணா சூப்பர்ண்ணா, இந்தாங்க உங்களுக்கு அன்பளிப்பு.
யா யா யா. என்னத்துக்கு நூறு ரூபாய்? ஓ, நீ கவிதை பிரியரோ?
கவிதைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, என்ன பெரிய கவிதையா?
ஆனா ஒண்ணு பெரிய கவிதையே சொல்லணும். ஆமா, இந்த வெள்ளை கலர் மைக்கில் சொல்றேங்க.
இப்ப சொல்றேன் பாரு. மைக்கில் வேற சொல்லணுமா? ஆ, போ. என்னப்பா அவ்வளவு சவுண்ட் வச்சுக்கிறீங்க?
ஏன்னா பின்னாடி வரைக்கும் கேட்கணும் இல்ல
எல்லாம் முன்ன உட்காந்துக்கிறாங்க, பின்னால யாருக்காகணும்?
அண்ணா.
ஆ,
அது வெள்ளை கலர் லைட் எடுத்து பாரு, அந்த கடைசி வரைக்கும்.
ஆமா, அந்த கடைசி வரைக்கும்.
அது லைட் எடுத்து பாரு, அந்த கடைசி வரைக்கும்.
ஆமா, அந்த கடைசி வரைக்கும்.
இது லைட் எடுத்து பாரு, அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும்ண்ணா.
ஆ, அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும். Right, okay, done.
Okay done.
பெண்ணே பெண்ணே, ஏய் கசமால ஆய் வருதா என்ன? ஏன் இந்த மாதிரி முக்கிங்கிற? கம்முனுரு. இந்த எல்லாம் பண்ணக்கூடாது தெரியுமா? பெண்ணே, மத்திர தொங்குது காயி, தூங்கத்துக்கு ஓடும் பாயி, நீ என்ன காதலிக்கிறேன்னு சொல்லிட்டா நான் உன் காலடி நாகி நாகி நாகி.
நாய்
பாபா, ஆ, கவிதை பிடிக்கலையா?
இதெல்லாமா கவிதை? இந்த கவிதை எனக்கு பிடிக்கலண்ணா. பாட்டு பாடு.
பாட்டு பாடுவா?
ஆமா அண்ணா, பதினஞ்சாயிரம் கொடுக்குறேண்ணா.
இன்னும் ஐயாயிரம் ரூபாய் செலவாகும். இன்னும் மூணு வருஷமா இருபதாயிரம் கொடுத்துங்கிற.
அண்ணா இப்படிலாம் அசிங்கப்படுத்தாதீங்கண்ணா.
வாணா விடுப்பா, வாணாம்பா வாணாம்பா வாணாம்பா.
அண்ணா கொடுத்துட்றேண்ணா. அண்ணா கொடுத்துட்றேண்ணா. அண்ணா கொடுத்துட்றேண்ணா. அண்ணா கொடுத்துட்றேண்ணா.
போராடு. ஐயோ, எதில் விட்டுனே தெரியலையே.
அண்ணா லவ் மூடில் விட்டேண்ணா
லவ் மூடு நல்ல நேரத்துல எடுத்து கொடுத்தேன். பெண்ணே, என்ன அது மாதிரியே கொடுத்துக்கிற ஆக்ஷன் கம்முனு. பெண்ணே, ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று.
என்று இதெல்லாமா பாட்டு? இந்த பாட்டு எனக்கு சுத்தமா பிடிக்கலண்ணா.
பாட்டு பிடிக்கலையா?
ஆமா, பாட்டு பண்ண எப்படி இருக்குண்ணா?
ஆ, ஐயா வேணாம்.
இந்த இனிவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்து மான் புகழ வல்லவனுக்கு சிலை.
இந்த பாட்டு எனக்கு சுத்தமா பிடிக்கலண்ணா.
புரியலையா?
ஆமாண்ணா, பாட்டு பண்ண வேற லெவல்ல இருக்கணும்.
பாட்டு பண்ண எப்படி இருக்கணும்? பாட்டெல்லாம் வேற லெவல்ல இருக்கணும்.
அடிச்ச தார தப்பட்ட
இழுத்து தாறுமாறாக தொங்க வேண்டாமா?
தவுண்ணா.
தொங்குறா. டேய் லைட் தம்பி, ஓடுகால வாத்தா என்ன பண்ண? அப்பப்ப டீ குடிச்சிரு. எழுந்து வரா, எழுந்து வரா. அட சின்ன பையனே, ராஸ்கல், டீ குடிச்சிட்டு வரியா?
சரிண்ணா. ஆ
வாடா பட்னே, கிட்ட கிட்ட வர்றாங்க. கூப்பிட்டா பட்டுட்டு வரியா? நீ பலாலு குடுத்துருவ ராஸ்கல். ஏய், லிங்க தூங்க டீ விட்றா. பாவாடை பிரிவுல பாவாடை ஏறனா சாதா பாவாடை எடுத்துறான். ஆ, ஓய் மச்சான், லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓய் ஓய், யாருக்கு யாரு லவ் பண்ண போற?
எனக்கு தான். ஆ, உங்க அம்மால லவ் பண்ண போறேன். யாருன்னா யாருன்னா லவ் பண்ணி மாறா. உனக்கு ஏன்டா சொல்ற வேலையை மட்டும் செய்யு. பாட்டு பாடும்போது கலர் லைட்லாம் போட்டு போக்கடிக்கணும். இருந்தா நூறு ரூபாய்.
நூறு ரூபாய் கொடுக்குறா?
ஆ மூணு சுவிட்சு மாத்தி மாத்தி போட்டு முப்பத்தாயிரம் ரூபாய் தான் தரணும்.
இன்னொரு நூறு ரூபாய் கொடு.
போடா.
லைட் போட்டு முப்பதாயிரமா?
ஆமா ஆமா.
இன்னொரு நூறு ரூபாய் கொடு.
ஏய் அவள் தான் தருவோம் போடா.
இன்னொரு நூறு ரூபாய்.
ஏய் லைட்டு போடுறா, லைட்டு போடுறியா?
என்ன?
மாத்த உன்னை நான் போடுவா.
ஏய் இன்னொரு நூறு ரூபாய்.
போடுறா. ஏய் போடா, பட்டுன்னு அடிச்சிடுவோம். போடா போடா, லவ் மூட்ல இருக்கிறேன்.
ஆ இன்னொரு நூறு ரூபாய்.
பட்டுன்னு உக்காரு.
உக்கார உக்கார.
உக்காட்டியா?
ஆ
வேகமா போடுறேன் பாரு. அட கை போயிட்டு உக்காரு. Ready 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 start. One two three. ஆ போடு மாமா.
கூப்பிட்டா போடுவேன். ஆ அப்படி போடு.
Ready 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 ready. ஆடி ஆடி மாச காத்தாடிக்க பாடி கொஞ்ச சேத்தானைக்க நானே ஆங்குகிறேன்.
ஆடி மாச காற்றடிக்க
பாடி கொஞ்ச சேத்தானைக்க நானே மான் அடி நானே ஆண்குயிலே. கீச்ச ஓல பாய் விரிச்சு ஜகடி வச்சு கஞ்சி குடிச்சு கூட்ட விட்டு நான் அணைக்க நான் பேச நீ பேச கண்ணு.
பாய் விரிச்சி
கீச்ச ஓல பாய் விரிச்சு ஜகடி வச்சு கஞ்சி குடிச்சு கூட்ட விட்டு நான் அணைக்க நான் பேச நீ பேச கண்ணு. மாமக்கார பார்த்தா என்ன, மூச்சு வாங்க வேர்த்தா என்ன?
மாமங்கரை பார்த்தால் இல்லை, மூச்சு வாங்க வேண்டால் இல்லை.
மாமக்கார பார்த்தா என்ன, மூச்சு வாங்க வேர்த்தா என்ன? அக்கா பொண்ணே கொக்கா பொண்ணே மாமா கொஞ்சம் பத்தாது.
தினார்க்கு தகதி மிதகதி மிதகதி தினார்க்கு தகதி மிதகதி மிதகதி.
பட்டா என்ன பட்டா என்ன படுத்தா போகும் அவனுக்கு. ஆடி மாத்து.
ஆடி மாச காத்தடிக்க ஆடி பொண்ணை சேர்த்து அணைக்க மானே மாங்குயிலே.
அம்மா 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 ஓ அம்மா அம்மா அம்மா
எம்மா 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 ஏ எம்மா எம்மா எம்மம்மா ஏ எம்மா எம்மா எம்மம்மா எம்மா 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 எம்மா.
அம்மா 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 அம்மா. ஊத வேணும் நாயனத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் குஞ்சாரத்தை, கல்யாண கச்சேரி எப்போ? ஊத வேணும் நாயனத்தை, ஓத வேணும் மந்திரத்தை, போட வேணும் குஞ்சாரத்தை, கல்யாண கச்சேரி எப்போ? நேரக்காலம் நல்லா இருக்கு, நீ இல்லாட்டி நல்லா இருக்கு.
நேரங்காலம் நல்லா இருக்கு. லாலல்ல லாலல்ல.
நேரக்காலம் நல்லா இருக்கு, நீ இல்லாட்டி நல்லா இருக்கு. அடி வாடி புள்ள.